வணக்கம் நண்பர்களே. ஒற்றுமையான கணவன் மனைவி யார்? அதற்கு ஜாதகத்துல என்ன அமைப்பு, கிரக அமைப்பு இருக்கணும், என்ன கிரக அமைப்பு இருந்தா அந்த கணவன் மனைவி ஒற்றுமையா அந்யோன்யமா திருமண வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் பேசுவோம். இப்ப ஒற்றுமையான கணவன் மனைவி யாருக்கு அமையும், அதற்கு ஜோதிட ரீதியா என்ன கிரக அமைப்பு இருக்கணும், என்ன கிரக அமைப்பு இருந்தா அந்த ஜாதகர் அந்யோன்யமா சந்தோஷமாக திருமண வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படின்ற பத்தி டீட்டெயில்டா பார்த்துடலாம். அதாவது ஜாதக கட்டத்துல ஆண்களுக்கு சுக்கிரன் வரக்கூடிய மனைவியை குறிக்கும், பெண்களுக்கு ஜாதக கட்டத்துல செவ்வாய் என்பவர் கணவரை குறிக்கும். ஆண்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும், அப்பதான் நல்ல மனைவி அமைவாங்க. பெண்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும், அப்பதான் நல்ல கணவர் அமைவார். அது என்ன சார் நல்லா இருக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் வந்து பாவ கிரக தொடர்போட இருக்கக்கூடாது. பொதுவாக ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ராகு, கேது, சனி பகவான் இது போன்ற சூரியன் இது போன்ற பாவர் தொடர்போட ஜாதகத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த மனைவி வகையில திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா களத்திர காரகன் சுக்கிரன், ஆண்களுக்கு வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிரன். சரி சார், நல்ல அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் ஆட்சியா இருக்கலாம், உச்சமா இருக்கலாம், சுக்கிரனோட சுபகிரகம் இருக்கலாம். அதே போல அந்த சுக்கிரன் வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ அல்லது திக்பலம் பெற்று வலிமையாக இருந்தால் ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தான் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த செவ்வாய் பாவ கிரக தொடர்பு இருக்கக்கூடாது. முக்கியமா செவ்வாய் ராகுவோ கேதுவோட இணையவே கூடாது. ராகு, கேது, சனி இந்த மூன்று கிரகங்களோட பெண் ஜாதகத்துல செவ்வாய் இணையக்கூடாது. அந்த செவ்வாய் வலிமையாக இருந்தா ரொம்ப நல்லது. செவ்வாய் வலுக்க வலுக்க அந்த பெண்ணுக்கு நல்ல கணவர் அமையும். செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருக்கணும், அல்லது திக்பலம் என்னும் அமைப்பை பெற்று வலிமையாக இருந்தா ரொம்ப நல்லது. சரி சார், இப்ப அந்த கிரக கூட்டணி சொல்றாங்க இல்லையா, எந்த கிரக கூட்டணி இருந்தா அந்த ஜாதகருக்கு நல்ல சந்தோஷமான அந்யோன்யமான கணவன் மனைவியை வாழ்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து யாருக்கெல்லாம் இருக்கோ, இணைந்து அப்படின்னா அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரே ராசியில ஒரே கட்டத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருக்கணும். நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல நீங்க ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஒரே ராசியில ஒரே கட்டத்துல ஒரே வீட்டுல சுக்கிரனும் செவ்வாயும் யாருக்கெல்லாம் இணைந்து இருக்கோ அவங்களுக்கு அந்யோன்யமான திருமண வாழ்க்கை, சந்தோஷமான சண்டை சச்சரவு இல்லாத, அப்படியே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவு வந்தாலும் சீக்கிரம் ஒன்றிணையக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும். அவங்க ஒற்றுமையா சந்தோஷமா காலம் முழுவதும் வாழ்வாங்க, நீண்ட காலம். என்ன காரணம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் என்பது மனைவியையும் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் என்பது கணவனையும் குறிக்கும். அப்படிப்பட்ட அமைப்புல அந்த சுக்கிரனும் செவ்வாயும், அதாவது ஆணும் பெண்ணும் அந்த ஒரே ராசியில இணைந்திருக்கும் போது அந்த திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்துருது. அவங்க ஒற்றுமையா அந்யோன்யமா வாழக்கூடிய அமைப்பை இந்த கிரக இணைவு கொடுத்துரும். அதனால ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் அல்லது சுக்கிர பகவான் பார்த்தாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், ஒற்றுமையா வாழ்வாங்க. ஏன்னா சுபகிரகம் சுக்கிரனும் குருவும். 7ஆம் இடம்ங்கிறது களத்திரஸ்தானம். அந்த களத்திரஸ்தானத்தை குருவோ சுக்கிரனோ யாருக்கு பார்க்குதோ அவரது திருமண வாழ்க்கையும் ஒற்றுமையா கணவன் மனைவி வாழக்கூடிய அமைப்பை அந்த கிரகம் கொடுக்குது. ஆக மொத்தம் அந்த 7ஆம் இடத்துக்கும் சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் பாவ கிரக தொடர்பு இல்லாமல் சுப கிரக தொடர்போடு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அந்யோன்யமா சந்தோஷமா நிம்மதியான திருமண வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. நண்பர்களே, உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ள நண்பர்கள் நேயர்கள், எந்த ஊர் எந்த நாடு எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூட்ட அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.